வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அன்னைக்கு, பங்குனி பத்தாம் தேதி அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தீவனம் திங்காததுக்கு இதை தனித்தனி வீடியோக்கள் நான் நிறைய போட்டிருக்கல. லிவர் டானிக்கா இப்படி ஒரு நாலு மாடு மூணு மாடு இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு லிட்டர் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது ஐம்பது மில்லி காலையில் ஐம்பது சாயங்காலம் ஐம்பது கொடுத்துக்கிட்டே வாங்க. தொடர்ந்து ஒரு ஒரு மாதத்துக்கு தீவனம் தண்ணி சூப்பராக எடுக்கு. இதை தவறாமல் கடைப்பிடிங்க. மாடு எந்த மாடு உங்கள் அடித்தர மாடாகவே இருந்தாலும் லிவர் டானிக் கொடுத்தோம்னா நல்லா தீனி சீரணம் எல்லாம் சூப்பராக இருக்குது. வாங்கி சந்தோஷமாக ஊற்றி நல்லா இருங்க. வாங்க சேல்ஸ் வீடியோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே மாடு தான். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் இடம். ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஒரே ஒரு மொட்டை மாடு, சிங்கார மொட்டை. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்தலாம். ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்கு மாடு. கண்ணு காலம் கண்ணுக்கு கண்ணையும் காட்டுறேன். மாடு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாதுங்க. மடி செட்டில் ஒரு ரெண்டு நாள் கரைச்சி பார்த்தோம்னா நடக்க பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு மடி வரும். இருபத்தி ஆறாயிரம் இதோட விலை. பால் இப்போ நீங்கள் தெளிவாக மூன்றரை மூன்றரை கறந்துக்கலாம். இப்போ நடப்பில் அஞ்சு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். என்னங்க இது காலையில் மனசார சொல்கிறேன், எட்டரை கறந்த மடி எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் மடி வரும் பால். இருபத்தி ஆறாயிரம் இதோட விலை. கண்ணு காலங்கண்ணு, மாடு அளவு மாடு தான். வேணுங்கிறவர்கள் தொடர கொள்ளுங்க. மாடு வீடியோவே அதிகம் வராது. ரேட்டுக்கெல்லாம் இங்கிட்டு வாங்குற ரேட்டு அச்சா இருக்குது, விற்கிற ரேட்டு கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி போயிடுச்சுங்க. இன்னி தொடர்ந்து வீடியோ வரும். ஏய் மூஞ்சி கட்டு, தொடர்ந்து வீடியோ வர்றதுக்கான வழிமுறை பண்ணுறேன். இந்த மொட்டை மாடை வேணால் கொண்டு வாங்க. கண்ணு காலங்கண்ணு இருபத்தாறாயிரம் ரூபா. பால் நீங்கள் மூணு மூணுக்கு இப்போ சூறாக சொல்கிறேன், அஞ்சு அஞ்சு வரைக்கும் வரும் மாடு. கண்ணு முத்திச்சு, கண்ணுக்கு ஒரு மூணு மாதம் மூன்றரை மாதம் இதெல்லாம் நல்லா கறக்கலாம் மாடு. மாடு பார்த்தா கண்ணு பிடிக்காமல் இருக்குங்க. ஆனால் கரை வந்து நல்லா கறவை கறக்கு. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். கண்ணையும் காட்டுறேன் காலங்கண்ணு. மேய்ச்சலுக்கெல்லாம் விட்டிங்கன்னா பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. மேய்ச்சல் தண்ணி தீனிக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா அரிச்சு கட்டு மேய்ச்சி காட்டு. எப்படி மேப்பு தண்ணி நல்ல வாய்க்கரிசு. வேணுங்கிற நேரம் தர கொள்ளுங்க. இருபத்தி ஆறு ரூபா ஒரு பெருசல்ல. உங்களுக்கு கறந்து ஊற்றி போட்டு இந்த இதுலேயே நல்ல முறையாக பூச்சி மாத்திரை ஒன்று வாங்கி போட்டு பக்குவமில்லாத பக்கம் கிடந்துங்க. அஞ்சு அஞ்சு வந்துட்டு பால் கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க.
அளவு மாதிரி தான், ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. வாங்க கண்ணை பாட்டு வரல. கண்ணு காலங்கண்ணு, கண்ணு காலங்கண்ணு. கண்ணு இல்லாமல் கறந்துக்கலாமான்னு நிறையா பேர் கேள்வி கேட்பீங்க. தாராளமாக கறந்துக்கலாம். இந்த மாடெல்லாம் கறக்க முடியல. அந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு அப்படியே பக்குவமாக கண்ணை தனியாக கட்டிக்கிட்டு அப்படியே பக்குவம் பண்ணோம்னா கறக்கு. Radhakrishnan Farms தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கம்மியான ரேட்டில் மாடு தர்றேன். இப்போ வீடியோ வர கொஞ்சம் லேட் ஆகினாலும் கண்டிப்பாக வீடியோ பண்ணி தொடர்ந்து போகிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறேன். ஆதரவு கொடுங்கள். கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க மொட்டையை. பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கணும். அரைச்சிக்கு ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு அதெல்லாம் மாடெல்லாம் பக்குவம் பண்ண பண்ண கறந்துக்கிட்டே இருக்கலாம்.